வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தொடர் கடுமையான சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை திடீர்னு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக தொடர்ச்சியாகவும் அதிரடியாகவும் ஏற்றத்தில் காணப்படுது. இந்த வாரத்தில் இதுவரை எப்படி இருக்கு, மேற்கொண்டு எப்படி இருக்க வாய்ப்புகள் இருக்கு வரவிருக்கும் வாரத்துலங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 183 ரூபாவாக காணப்பட்டது. கடைசியாக ஒரு கிராமுக்கு 9 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 9,000 அப்படிங்கிற விலையேற்றத்தோட ஒரு கிராம் 192ஆம், 10 கிராம் 1920ஆம், ஒரு கிலோ 1,92,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. 24க்கு தங்கத்தோட விலை கடைசியாக ஒரு கிராமுக்கு 153 ரூபாய், சவரனுக்கு 1224 ரூபாய் ஏற்றத்தை கண்டது மட்டும் இல்லாமல் இந்த ஏற்றத்தோடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சியை தங்கத்தோட விலையை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 13,000 கடந்திருக்கு. மீண்டும் 13,069ஆம். சவரன் விலை 1,04,552ஆம். 10 கிராம் 1,30,690 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் மீண்டும் 24க்கு தங்கத்தோட விலையானது காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 140 ரூபாய், சவரனுக்கு 1120 ரூபாய் கடைசியாக அதிரடி ஏற்றத்தோடு காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக 22க்கு தங்கம் ஒரு கிராம் 11,980ஆம், சவரன் விலை 95,840 காணப்படவில்லை. 10 கிராம் 1,19,800 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் வந்து பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்திலையும் நம்மளுக்கு ஏற்றம் சரிவாக இருக்கவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் 95,840 காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 97,000, 98,000லேருந்து குறைந்தபட்சமாக 90,000, 91,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகளை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஃபெடரல் வங்கியானது ஏற்படுத்தி கொடுக்க போகுது.